புத்ராஜெயாவில் நடைபெற்ற தேசிய தின அணிவகுப்பின் போது ராணுவ ஹெலிகாப்டரில் பாலஸ்தீன கொடி பறக்கவிடப்பட்டதாக கூறப்படுவதை அரசாங்கம் மறுத்துள்ளது. வைரலாகியுள்ள புகைப்படத்தில் இருப்பது உண்மையில் மலேசிய ஆயுதப்படையின் கொடியாகும் என தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீச்சிங் தெளிவுபடுத்தினார். ஆகவே தவறான தகவல்களை பரப்பி மக்களை குழப்புவதை விடுத்து தேசிய தினத்தின் உண்மையான உணர்வான ஒற்றுமையில் கவனம் செலுத்துவோம் என்றார் அவர். சமூக ஊடகங்களில் எதையும் பகிரும் முன்னர் அது உண்மையான தகவலா இல்லையா என்பதை உறுதி செய்திட வேண்டும் என்றும் அவர் நினைவுறுத்தினார். தேசிய தின கொண்டாட்டத்திற்கு சில நாட்களுக்கு முன்னர் புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டரங்கில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நோ சரண்டர் என்ற வாசகம் காட்சிக்கு வைக்கப்பட்டது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மலேசியா பாலஸ்தீனத்தின் தீவிர ஆதரவாளர் என்பது அனைவரும் அறிந்ததாகும். இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் காயமடைந்த பாலஸ்தீனர்களை அரசாங்கம் கடந்த மாதம் சிகிச்சைக்காக இங்கு கொண்டு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. நூற்று ஐம்பது சிசி மற்றும் அதற்கும் மேற்பட்ட இயந்திர ஆற்றலை கொண்ட அனைத்து புதிய மோட்டார் சைக்கிள்களும் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் தேதி தொடங்கி ஏபிஎஸ் எனப்படும் பூட்டுதலில்லா பிரேக் அமைப்பு முறையை, அதாவது ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டமை கொண்டிருத்தல் கட்டாயமாகும். துணை பிரதமர் டாக்டர் ஸ்ரீ அஹமத் ஜைட் அமீடி அதனை தெரிவித்தார். சாலை விபத்துகள், குறிப்பாக மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளையும் பின்னால் அமர்ந்து செல்பவர்களையும் உட்படுத்திய விபத்துகளின் எண்ணிக்கையை குறைக்க அரசாங்கம் எடுத்து வரும் முயற்சிகளில் இதுவும் ஒன்றாகும். கடந்த ஆண்டு சாலை விபத்துகளில் பதிவான உயிரிழப்புகளில் அறுபத்தைந்து விழுக்காடு மோட்டார் சைக்கிள் ஓட்டிகளை உட்படுத்தியது என்றார் அவர். முக்கியமான பாதுகாப்பு அம்சமான இந்த ஏபிஎஸ் முறை மரண விபத்துகளை முப்பத்தோரு விழுக்காடு குறைக்க வல்லது என உலக சுகாதார நிறுவனம் டபிள்யூ எச் ஓ கூறியிருக்கிறது. எனவே தான் அதனை கட்டாயமாக்க அரசாங்கம் முடிவெடுத்ததாக துணை பிரதமர் சொன்னார். ஏபிஎஸ் என்பது மோட்டார் வாகனத்தின் பிரேக்கை பயன்படுத்தும் போது அதன் சக்கரங்கள் பூட்டிக் கொள்ளாமல் தடுக்கும் ஒரு பாதுகாப்பு அமைப்பாகும். இது வாகனத்தின் நிலைத்தன்மையை மேம்படுத்தவும் நிறுத்தும் தூரத்தை குறைக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் மலேசியா தனது முதல் தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளது. எஸ் யு ஐந்து உடல் குறைபாடு பிரிவுக்கான ஆடவர் பூப்பந்து போட்டியின் ஒற்றையர் பிரிவில் நாட்டின் சா Liek Hou வாகை சூடினார்.
இறுதியாட்டத்தில் இந்தோனேசிய போட்டியாளரை இருபத்தி ஒன்றுக்கு பதிமூன்று, இருபத்தி ஒன்றுக்கு பதினைந்து என்ற நேரடி செட்களில் வீழ்த்தி Liek Hou தங்கப்பதக்கத்தை தற்காத்துக் கொண்டார். வெற்றி பெறுவதற்கு வெறும் நாற்பத்தோரு நிமிடங்களே அவருக்கு தேவைப்பட்டது. முப்பத்தாறு வயது Liek Hou ஈராயிரத்தி இருபது டோக்கியோ பேரா ஒலிம்பிக் போட்டியிலும் தங்கம் வென்றவர் ஆவார். இதையடுத்து இந்த பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் மலேசியா இதுவரை ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெண்கல பதக்கத்தை வென்றுள்ளது. வெண்கல பதக்கம் முன்னதாக திடல் தட போட்டிகளில் கிடைக்கப்பெற்றது. டி நாற்பத்தி நான்கு உடல் குறைபாட்டுக்கான ஆடவர் நூறு மீட்டர் ஓட்டத்தில் எடி பெர்னட் மூன்றாவதாக வந்து வெண்கலப் பதக்கம் வென்றார். பகடிவதை வயது கட்டுப்பாடின்றி எந்த எல்லைக்கும் போகும் என்பதற்கு உதாரணமாய் அண்டை நாடான இந்தோனேசியாவில் அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அதுவும் ஆரம்ப பள்ளியில் அது நிகழ்ந்திருப்பது நெட்டிசன்களை சினமாக்கியுள்ளது. காயா பூசப்பட்ட ரொட்டியை சாப்பிடுமாறு மாணவி ஒருவர் பள்ளி நண்பர்களால் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளார். ஆனால் அந்த ரொட்டியினுள் காயாவுக்கு நடுவே சிறு சிறு பிளாஸ்டிக் குச்சிகளையும் வைத்து அவர்கள் கொடுத்திருக்கின்றனர். அவற்றை பார்ப்பதற்கு பல் குத்த நாம் பயன்படுத்தும் குச்சிகளைப் போல் இருக்கிறது. அம்மாணவின் துரதிருஷ்டம், பல் குத்தும் குச்சி ஒன்று அவளது தொண்டையில் கிடைமாட்டமாக சிக்கிக் கொண்டது. கிட்டத்தட்ட உள்நாக்கில் குத்தும் அளவுக்கு போய்விட்டது. சொல்ல முடியாத வலியால் துடிதுடித்த மாணவியை தாதியர்கள் ஒரு வழியாக தேற்றி குச்சியை வெளியே எடுத்தனர். குச்சி வெளியே எடுக்கப்படும் வீடியோ வைரலாகி பலரின் மத்தியில் தாதியர்களுக்கு பாராட்டும் பகடிவதையில் ஈடுபட்ட மாணவர் கும்பலுக்கு கண்டனமும் கிடைத்து வருகிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இந்தியாவில் இணையம் வாயிலாக பிரஷர் குக்கருக்கு முன்பதிவு செய்த ஆடவருக்கு ஈராண்டுகள் கழித்து அது கையில் வந்து கிடைத்திருப்பது வைரலாகியுள்ளது. ஜே எனும் அந்நபர் ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமேசான் வாயிலாக அந்த பிரஷர் குக்கரை வாங்கியிருக்கிறார். ஆனால் முன்பதிவு செய்த வேகத்தில் அவர் ஆர்டரை ரத்து செய்து விட்டார். அவர் செலுத்திய பணமும் அப்போதே திருப்பி தரப்பட்டு விட்டது. இந்நிலையில் ஈராண்டுகள் கழித்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி அவரின் வீட்டு கதவுக்கு வெளியே அந்த பிரஷர் குக்கர் அடங்கிய பொட்டலம் வந்திறங்கியது. இதனால் ஆச்சரியமடைந்த ஜே ஈராண்டுகள் கழித்து வந்து சேர்ந்திருப்பதால் இது கண்டிப்பாக சிறப்பு வாய்ந்த பிரஷர் குக்கராகத்தான் இருக்கும் என நகைச்சுவையாக கூறி அமேசானுக்கு நன்றி தெரிவித்தார். பதிவை பார்த்த நெட்டிசன்கள் ஈராண்டுகள் எடுத்திருப்பதால் பிரஷர் குக்கர் ஒருவேளை விண்வெளியிலிருந்து வந்திருக்குமோ என பதிலுக்கு நகைச்சுவையாக கூறினர். இன்னொரு நெட்டிசனோ, நேரம் என்ன நேரம், கட்டிய பணமும் திரும்ப கிடைத்துவிட்டது, பொருளும் வந்து சேர்ந்து விட்டது, அனுபவியுங்கள் என்றார்.
பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay T V பிரம்மாண்டத்தின் உச்சம். World class Deepavali festival and trade expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, P J L, பதினொன்றிலிருந்து பதினாறு செப்டம்பர் வரை.
பினாங்கு பாலிக் புலாவில் ஐபிடி பாராட் டாயா என்ற எழுத்தும் அரச மலேசிய போலீஸ் படையின் சின்னமும் பொறிக்கப்பட்ட டி சட்டையை அணிந்திருந்த வங்காளதேச ஆடவர் டிக்டாக்கில் வைரலாகியுள்ளார். இந்நிலையில் இச்சம்பவம் தங்களின் கவனத்துக்கும் வந்திருப்பதை உறுதி செய்த பாராட் டாயா போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் கமாருல் ரிசால் ஜெனால் அச்சட்டைக்கும் அதிகாரப்பூர்வ போலீஸ் பணிக்கும் சம்பந்தமில்லை என்றார். அந்த டி சட்டை கோத்தோங் ரோயோங் உடற்பயிற்சி உள்ளிட்ட சமூக நடவடிக்கைகளின் பயன்பாட்டுக்காக ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு செய்யப்பட்டதாகும். எனவே அதன் பயன்பாட்டுக்கும் போலீசாரின் அதிகாரப்பூர்வ கடமைகளுக்கும் தொடர்பில்லை. ஆக வைரலான வீடியோ குறித்து யூகங்களை எழுப்ப வேண்டாம் என பொதுமக்களை கமருல் ரிசால் கேட்டுக்கொண்டார்.